மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் மீண்டும் உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை இ- லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் பத்து நாற்பத்தி ரெண்டுல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆமா, நமக்கு மிகவும் தேவையான ஒன்று. Miriam has chosen the good portion and she shall be she shall not be deprived it. அவள் வந்து அந்த டிப்ரைவ்டுங்கிறத இங்கிலீஷில் உள்ளதை டிரான்ஸ்லேட் பண்ணா இழந்து போகவில்லை அப்படின்னு சொல்றார். அந்த நல்ல பங்கை அவள் இழந்து போகவில்லை. தனக்குரிய நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டாள். எது அவளுக்கு நல்ல பங்கு? இயேசு கிறிஸ்துவுடைய பாதபடி. நாம் எங்கே இருக்கிறோம்? வேதத்துல சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழு நாலுல, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். நல்லா கவனிங்க. இங்கே தாவீது சொல்றது, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். இன்னைக்கு நம்ம எங்கே நாடுகிறோம்? பிரேயருக்கு வர்றோமா? மற்ற ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற செவ்வாய்க்கிழமை பிரேயர் நடக்குது. இப்படி பிரேயர்கள்ல நம்ம வந்து அட்டன் பண்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் தாவீது சொல்லும் பொழுது, நான் ஒன்னே ஒன்றை தான் கேட்கிறேன் இயேசுப்பா கிட்ட, அவருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நான் நாடுவேன். அப்ப அவன் ஆலயத்துல ஏன் தங்கி இருக்கிறத நாடுறான் அப்படின்னா, ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கிறத அவன் ஏன் விரும்புறான் அப்படின்னா, சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நல்லா கவனிங்க. இருபத்தி மூணு ஆறுல நன்மையும் கிருபையும் உங்க வாழ்க்கையில தொடரணும் அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை நீங்கள் நான் நாடி ஆக வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கும் பொழுது நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். நம் வாழ்வில் மேன்மைகளை கர்த்தர் நமக்கு தருவார். அது மாத்திரமல்ல, பவுல் இங்கே சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது அங்கே அவன் சகோதரரே, பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, சகோதரரை, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி தொடர்கிறேன். அவன் சொல்லும் பொழுது பன்னெண்டாவது வசனத்துல, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனாவேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். பாருங்க, ஆண்டவருக்காக அவர் எந்த அவரு அவருக்கு ஒரு லக்கை கர்த்தர் கொடுத்திருந்தார். அந்த லக்கை அடையும்படி ஆசையாய் தொடர்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஜீவனும் நன்மையும் நம்மை தொடரும், லக்கை அடையும்படி நாம் தொடர வேண்டும் என்று இங்கே பவுல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அது எப்படி தொடரணுமா? ஆசையாய் தொடர்கிற அனுபவம். அப்ப மூன்றாவதாக மிக அழகாய் சொல்லப்படுகிறது வசனத்துல ரெண்டு பேதுரு ஒன்று பதினேழு பதினெட்டுல, ரெண்டு பேதுரு ஒன்று பதினேழு பதினெட்டுல, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாய் இருக்கிறேன் என்கிற சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்ற போது அவரோடே கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். பாருங்க, ஆண்டவர் தான் என்னுடைய பங்கு என்று நான் சொல்லும் போது இங்கே சொல்லப்படுகிற அவரு அந்த மலை மேல் மறுரூப மலை மேல் இருக்கிற போது இவர் என்னுடைய நேசகுமார், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்ற சத்தத்தை உன்னதமான மகிமையில அவருக்கு உண்டாகி பரலோக ராஜ்யத்திலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவருக்கு கனமும் மகிமை உண்டானது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு பதினெட்டாம் வசனம், சூப்பர் வசனம், அவரோடே கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். அவரோடு கூட அந்த பரிசுத்த பர்வதத்தில் இருக்கும் போது இந்த சத்தத்தை கேட்டார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, மூன்றாவதாக நான் சொல்லுவேன், அவரே நம்முடைய பங்கு. அவரோடு கூட மரியாள் இருந்தால் நாமளும் இருக்கணும் அப்படின்னா பரிசுத்த பர்வதத்தில் பரலோக ராஜ்யத்தில் நீங்களும் நானும் அவரோடு கூட முகமுக முகமாய் இயேசுவை நாம் பார்த்து அவர் அவரை அவர் அழகை நாம் ரசித்து நமக்காக அவர் பட்ட பாடுகளை நினைத்து, ஆமா, அவர் நம் கண்ணீரையெல்லாம் துடைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? நமக்கு ஒரே பங்கு இயேசு, நல்ல பங்கு இயேசு, நாம் விரும்ப வேண்டிய பங்கு இயேசு. அப்படி அந்த பங்கு வேணும் அப்படின்னா ஆலயத்தில் தங்கி இருக்கணும். ரெண்டாவது லக்கை நோக்கி ஆசையாய் தொடரணும். மூன்றாவது அவரோடு கூட பரிசுத்த பர்வதத்தில் எப்போதும் இருக்க வேண்டிய இயேசுவோடு கூட உறவு, அதை ஒரு நாளும் இழந்து போயிடாதீங்க. அதுதான் நம்முடைய பங்கு. கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவையானது ஒன்றை மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அப்படி போல நாங்களும் நல்ல பங்கை புறஜாதிகளாயிருந்த எங்களை நீ தேடி வந்து ரட்சித்ததுனால ஆண்டவரே, சிலுவையினால எங்களை மீட்டுக் கொண்டதுனால, நீதிமான்கள் ஆக்கினதுனால உம்மை நல்ல பங்காய் நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை குறித்து சாட்சி சொல்லத்தக்கதாய் நல்ல பங்கு என்று எங்களை குறித்து நீர் சாட்சி சொல்லணும். ஆண்டவரே, நாங்கள் நல்ல பங்கை பெற்றுக்கொண்டோம் என்று சாட்சி சொல்லத்தக்கதாய் எப்போதும் ஆண்டவரே உம்மோடு தங்கி இருக்க, ஆசையாய் உம்மை நோக்கி தொடர, பரிசுத்த பர்வதத்தில் உம்மோடு இணைந்திருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை தாரும். இந்த நாள் முழுவதும் இந்த வசனத்தை எங்கள் பிள்ளைகள் தியானித்து இயேசுவோடு இருக்கிறதை நன்மைகளை இன்னும் ஆழமாய் தியானித்து அவரோடு இருக்க பிரயாசப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.